Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது ஆறாயிரத்தி ஐநூறு Water tank, ஆறாயிரத்தி ஐநூறு லிட்ரு, பதினோரு அடி புது டேங்க்கு. டேங்க் வந்து புதுசு, டயர் மட்டும் ஒரு மீடியமான கண்டிஷன். இதுவும் நீங்கள் ஓட்டலாம், டயரு ஆறு மாதம் ஓடும். புது டிப்பர் பெயிண்ட் அடித்து உங்களுக்காக வச்சுருக்குது. நீங்கள் வந்து வாங்கும்போது உங்கள் பேர் நீங்கள் பெயிண்ட் எழுதிக்கலாம். டிப்பர் இருக்கிற இடம், டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வாட்டர் டேங்கோட கெப்பாசிட்டி ஆறாயிரத்தி ஐநூறு லிட்ரு. டேங்க் வந்து நல்லா குவாலிட்டியான டேங்க்கு தான். சேஸ் எல்லாம் கூட பாருங்கள் நல்லா இருக்குது. பட்டையெல்லாம் பாருங்கள் ஹெவியாக இருக்குது, நல்லா இருக்குது பாருங்கள். நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே சிங்கிள் வீல் தான், டபுள் வீல் கிடையாது. டபுள் வீல் வேணும் அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு அட்வான்ஸ் கொடுத்தா நாங்கள் டபுள் சேஸ் வீல் போட்டு கொடுத்துருவோங்க. ஏன்னா எப்போ பாரு சிங்கிள் வீலே போடுறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நம்ம சைடு இதுதான் மூவிங்கு. டேங்க் வந்து நல்லா குவாலிட்டியான டேங்க்கு தான். ஆறாயிரத்தி ஐநூறு லிட்ரு டேங்க்கு. இப்போ எதுவும் பைப்பு எல்லாம் செட் பண்ணாமல் அப்படியே இருக்குது, புதுசாக அப்படியே இருக்குதுங்க. அதனால தான் டேங்க்கோட குவாலிட்டி நல்லாயிருக்கும். டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த டேங்க்கோட ரேட் வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா குறைச்சி பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஏன்னா புதுசு, செகண்ட்ஸே ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா டேங்க்கெல்லாம் கூட இருக்குது. இது உங்களுக்கு ஒன்று நாற்பது சொல்கிறாங்க, ஒரு அஞ்சு பத்து குறைச்சி பண்ணி தருவாங்க. டேங்க்குக்கு டிப்பருக்கெல்லாம் பைனான்ஸ் வசதி கிடைக்காது, வண்டிக்கு மட்டும்தான் கிடைக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost, tractor, trailer, tipper எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சா எடுக்கலாம். எந்த பொருளாக இருந்தாலும் நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். பாருங்கள், டயர் கண்டிஷன் வந்து மீடியமான கண்டிஷன் தான். பட்டையெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது, நல்லா சேஸும் நல்லா இருக்குது. டேங்க்கு புதுசு. நீங்கள் எந்த எங்கே போய் எந்த பொருள் எடுத்தாலும் யாராவது கூட்டிகிட்டு போயோ சேஸ் நல்லா இருக்குதா, பட்டை நல்லா இருக்குதா, டேங்க்கு திக்னஸ் எப்படி இருக்குது, நல்லா இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. வீடியோவில் நாங்கள் தெளிவாக சொல்லிடுவோம். நீங்கள் வண்டி எங்கே எடுத்தாலும் ரெக்கார்டு கிளியராக நாங்கள் கொடுத்துருவோம். வண்டியெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Water tank வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து புதுசு, பதினோரு அடி, ஆறாயிரத்தி ஐநூறு லிட்ரு Water tank வந்து புதுசு. நீங்கள் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது கெப்பாசிட்டியில் Water tank வேணும் அப்படின்னாலும் கேளுங்க, நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். Water tank இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.